இந்திய மீனவர்கள் தங்கள் மீன்பிடி உபகரணங்களை இலங்கை கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்படுவதையும், இலங்கை நாட்டினரால் அடிக்கடி நடத்தப்படும் தாக்குதல் மற்றும் திருட்டு சம்பவங்கள் குறித்து புகார் அளிப்பதாகவும், இந்த பிரச்சனையை திறம்பட தீர்க்க மேம்படுத்தப்பட்ட இருதரப்பு பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு மற்றும் நிலையான தூதரக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அவசியம். இலங்கை மீன்பிடி சட்டத்தில் 2018ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட திருத்தம் பறிமுதல் செய்யப்பட்ட இந்திய மீன்பிடி படகுகளை தேசியமயமாக்க வழிவகுத்ததால் அவற்றை மீட்டெடுப்பது சாத்தியமற்றதாகிவிட்டது. இது பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு கடுமையான நிதி நெருக்கடியையும் வாழ்வாதார இழப்பையும் ஏற்படுத்தியுள்ளது என்றும், மீனவர்களின் வாழ்வாதாரம் நிரந்தரமாக பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய இந்த பிரச்சனையை இலங்கை பிரதமரிடம் வலியுறுத்த வேண்டும். மேல் குறிப்பிட்டுள்ள இருதரப்பு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நிறுவப்பட்ட மீன் வளத்திற்கான கூட்டுப்பணிக்குழு சமீபத்திய ஆண்டுகளில் தொடர்ந்து கூட்டப்படுவதில்லை. எனவே இரு நாடுகளை சேர்ந்த மீனவர்களின் கவலைகளை நிலையான மற்றும் ஒருங்கிணைந்த முறையில் நிவர்த்தி செய்வதற்கான ஒரு கட்டமைக்கப்பட்ட தளத்தை உருவாக்க இந்த வழிமுறையை மீண்டும் புதுப்பிப்பது அவசியமாகும். இந்த பிரச்சனைகளில் ஏற்படும் மனித மற்றும் பொருளாதார பாதிப்புகளை கருத்தில் கொண்டு தொடர்ச்சியான தூதரக நடவடிக்கைகள் மூலம் விரைவான மற்றும் நீடித்த தீர்வை அடையும் நோக்கில் இவற்றை இலங்கை பிரதமரிடம் எடுத்து சென்று விவாதிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் பிரதமர் ஹரிணி அமரசூரியா பிரதமர் மோடியை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது கல்வி, தொழில்நுட்பம், புத்தக மேம்பாட்டியல் ஒத்துழைப்பு, மீனவர்கள் நலன் உட்பட பல துறைகள் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர் என கூறப்பட்டுள்ளது.